நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா டிசம்பர் 22லேருந்து ஜனவரி 20க்குள்ளே பிறந்தவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு முன் வாழ்க்கையில் வெற்றியடைந்தவர்களிடம் உங்களுக்கு அபார மதிப்பு உண்டு. நீங்கள் வெற்றியை நேசிப்பவர். அதிகாரத்தில் இருப்பவர்களையும் சம்பிரதாயங்களையும் மதிப்பவர் நீங்கள். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்ற அறிவு உங்களுக்கு உண்டு. தேவையில்லாமல் இன்னொருவரின் பிரச்சனையில் நீங்கள் தலையிட மாட்டீர்கள். ஆனால் யாரும் உங்களிடம் வந்து உதவி கேட்டால் யதார்த்தமான அறிவுரைகளை கண்டிப்பான தொனியில் வழங்குவீர்கள். கல்யாணம் செய்து கொள்வது என்று வரும்போது பணத்தையும் அந்தஸ்தையும் பிரதானமாக கருதுவீர்கள். அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா என்று நீங்கள் யாரை சொந்தம் கொண்டினாலும் அவர்களின் சொத்து மேல் ஒரு கண் இருக்கும். ஏனெனில் வாழ்க்கையில் பாதுகாப்பு அவசியம் என்று நீங்கள் நினைப்பவர். இளமையில் சிறிது நோஞ்சானாக இருந்தாலும் வளர வளர பலசாலியாகி விடுவீர்கள். மிதமான வாழ்க்கை வாழ்வதால் நீண்ட ஆயுள் கொண்ட நபராக இருப்பீர்கள். புகழ்ச்சியை விரும்பாதவர் போல் நீங்கள் காட்டிக்கொண்டாலும் உங்களை நல்லவர், கெட்டிக்காரர், அழகானவர், விரும்பத்தக்கவர் என்று 4 பேர் பாராட்ட வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் புகழ்ச்சிக்கு பிடிக்காதவராக நடிப்பு மட்டும் உங்களிடம் உண்டு. நாலாவட்டத்தில் இதனால் உங்களிடம் இருந்த நண்பர்கள் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அம்மாவிடமும் சகோதரர்களிடமும் பாசம் உள்ளவர்கள் நீங்கள். அவர்களை பிடிக்காதவர்களை உங்களுக்கும் பிடிக்காது. மிகவும் எச்சரிக்கையாக மனைவி தேர்ந்தெடுப்பீர்கள். அவர் ஒரு நல்ல தாயாகவும் திறமையான வீட்டை பார்த்து கொள்ளக்கூடியவராகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். ருசியாக சமைத்து போட வேண்டும் என்று நினைப்பீர்கள். அப்பா என்றால் சரியான அப்பாவாக இருப்பீர்கள். குடும்பத்தில் அசல் தலைவனாக விளங்குவீர்கள். குழந்தைகளை கீழ்ப்படிந்து ஒழுங்காக நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். வீட்டு கணக்குகளை கூட அவர்களுக்கு உதவுவீர்கள், போட வேண்டும் என்று வற்புறுத்துவீர்கள். இப்போ வந்து நம்ம டிசம்பர் 22லேருந்து ஜனவரி 20க்குள்ளே பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் உங்களது முதல் நோக்கமாக இருக்கும். காதல், கல்யாணம் எல்லாம் அடுத்த பட்சம்தான். உங்களுக்கு வாழ்க்கையில் பாதுகாப்பு என்பது அவசியம் என்பதை உணரக்கூடிய நபராக இருப்பீர்கள்.
மரியாதை இவைகளை தான் எதிர்பார்ப்பீர்கள். நீங்கள் அதே மாதிரியான எண்ணம் கொண்ட கணவர் கிடைத்தால் திட்டமிட்டு அழகாக குடும்பத்தை நடத்துவீர்கள். நாகரிகத்துடனும் பண்பாட்டுடனும் வாழ அறிந்தவர் நீங்கள். சிம்னி விளக்கு எரியக்கூடிய குடிசையில் இருந்தாலும் வளர்ந்து பிறந்து வந்தாலும் உங்கள் நடை உடை பாவனைகள் கொஞ்சமும் அதை வெளிப்படுத்த மாட்டீர்கள். ஒரு பெரிய மனுஷத்தனமாக இருப்பீர்கள். உங்களை ஒருவர் அலட்சியமாக நடத்தினாலோ உங்கள் உதவியை பாராட்டவிட்டாலோ நீங்கள் மணிக்கணக்கில், ஏன் வாரக்கணக்கில், ஏன் மாதக்கணக்கில் கூட அதை பற்றி நினைத்து வருந்துவீர்கள். நீங்கள் நல்ல அழகுடன் இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு அதில் சந்தேகம். நீ எத்தனை அழகு என்று யாராவது ஒருவர் பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை, உங்கள் கணவர் கேலி செய்தால் உங்களுக்கு பொறுக்காது. ஆனால் உங்கள் கணவரின் குடும்பத்தாரிடமும் நீங்கள் பாசமாக இருப்பீர்கள். உங்களுக்கு வீடு பளிச்சென்று சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவும் குணம் உங்களுக்கு உண்டு. ஆனால் தனிப்பட்ட முறையில் எதுவும் உதவி செய்ய மாட்டார்கள். 4 பேருடன் சேர்ந்து உதவி செய்வீர்கள். நன்றி.